ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன ஐசியூன்ற ஒரு ஹாலிவுட் மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். பன்னெண்டு வயசு பையங்க, அவன் காணாம போறதுல ஆரம்பிக்குது படத்தோட கதை. அந்த பையன் எங்க போனா, அவனை யாரு என்ன பண்ணாங்கன்றத ரெண்டு டிடெக்டிவ்ஸ் ஒரு பக்கம் சர்ச் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் கேஸ் ரெண்டு டிடெக்டிவ்ஸ் விசாரிக்கிறாங்க இல்லையா, அதுல ஒரு டிடெக்டிவோட வீட்டுல கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்து பல மர்மமான விஷயங்கள் நடக்குது. நடக்கிறதெல்லாம் பாக்குற நமக்கு ஒருவேளை அப்படி இருக்குமோ இல்ல இப்படி இருக்குமோ அப்படின்னு எவ்வளவு தோணினாலும் சத்தியமா நீங்க நினைக்கிற எதுவுமே இல்லைன்னு படத்தை அப்படியே வேற ஒரு கதைக்களத்துக்குள்ள கொண்டு போவாங்க பாருங்க, மெர்சல் ஆயிடுவோம். இது கூட சும்மா ஜுஜுபி மேட்டர் தான். இதையும் தாண்டி புனிதமான ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? வாங்கலாம், எல்லாத்தையும் இன்ட்ரோலே சொல்லிடுறேன், அப்புறம் யார் படத்தை பாக்குறது. ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஏற்கனவே இந்த படம் பார்த்தவங்களை விட்டுருவோம். இப்பதான் இந்த படத்தை புதுசா பார்க்க வரீங்கன்னா மேல் மாடியில மேட்ரோல்ல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அப்படி ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். என்ன ட்விஸ்ட்? படத்துக்குள்ள போய் பார்த்துருவோமா? ஆ அதுக்கு முன்னால நம்ம சீரியஸ்க்காக புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சும்மா சும்மா இதையே சொல்றேன்னு காண்டாவாதீங்க. புதுசா ஒரு குழந்தைய பெக்கும்போது அதை பாலூட்டி சீராட்டி தாலாட்டி வளர்க்க வேண்டியது நம்ம பொறுப்பு தானே. அப்படிதான் இதுவும். பிடிச்சவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா தட்டி விட்டுறீங்களா? தட்டி விடுங்கன்னா கண்டுக்காம போறது இல்ல, சப்ஸ்கிரைப் பண்றது மறக்காம பண்ணிடுங்க. சோ படத்தை ஓபன் பண்ணா ஒரு அழகான காலை நேரம், பிஸியா ரன் ஆயிட்டு இருக்க ஒரு சின்ன டவுனு. குட்டி பசங்க வயசு பசங்கன்னு ஏகப்பட்ட பேர் பார்க்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரு பையன் மட்டும் வீட்டுக்கு போறேன்னு அவனோட சைக்கிள் எடுத்துக்கிட்டு தனியா கிளம்புறான். காட்டு பகுதியை தாண்டி தான் இவன் வீட்டுக்கு போகணும். அப்படி இந்த பையன் தனியா காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கப்போ ஆள் இல்லாத ஒரு இடத்துல நல்லா சைக்கிள் ஓட்டிட்டு இருந்த பையன் திடீர்னு அந்த இடத்துல பறகுறான். சைக்கிள் தனியா போகுது, இவன் தனியா போறான். என்னடா இதுன்னு நம்ம முழிக்கும் போதே இன்னொரு பக்கம் நைட் டைம், பேக்ரவுண்ட்ல ஒரு ஹாரர் தீம், ஏதோ ஒரு ஃபேமிலி வாழற வீடு. அங்க ரூம் ரூமா போன ஒரு உருவம் திருட்டுத்தனமா எட்டி பாக்குற மாதிரி நமக்கு ஒரு சீனை காட்டுறாங்க. இதுவுமே நமக்கு புரியலதான். இதோட சீனை முடிச்சிட்டு மறுநாள் காலையில வந்தா நேத்து நைட்டு ஒரு ஃபேமிலி வாழ்ந்த வீட்டை காட்டினாங்கல்ல, ஃபேமிலியில இருக்கிறது கணவன் மனைவி அவங்களோட பதினஞ்சு வயசு பையன்னு மூணு பேர். இதுல கணவன் தான் ஹீரோ, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல டிடெக்டிவா இருக்காரு. மனைவி ஹீரோயின், அவ ஒரு டாக்டரா இருக்கா. காலையில ஹீரோயின் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கப்போ இவளுக்கு ஃபேவரட்டான காஃபி கப் ஒன்னு இருக்கும், சூரியகாந்தி பூவெல்லாம் போட்டு, அதை காணோம். அந்நேரம் பார்த்து இவங்க பையன் வர, எங்கடா காஃபி கப்பு, நீ எங்கேயாச்சும் பாத்தியான்னு ஹீரோயின் சாதாரணமா தாங்க கேக்குறா. அவன் அம்மா மேல என்ன கோவத்துல இருந்தானோ அந்த கத்து கத்துறான். சோ ஃபேமிலியில ஏதோ ஒரு டிஷும் டிஷும் ஓடிட்டு இருக்கு போல. ஏன்னா பையன் இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கத்தல, அடுத்து ஹீரோயின் எது கேட்டாலும் முரண்பாடாவே தான் பதில் சொல்லிட்டு இருக்கான். ரைட்டு, இவங்கிட்ட பேசி ஒரு உப்புக்கும் புண்ணியம் இல்ல, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு ஹீரோயின் நடைய கட்ட, அடுத்து நைட்டு முழுக்க சோஃபாலேயே தூங்கின ஹீரோ தூங்கி எழுந்துச்சு பையன் கிட்ட பேச்ச போட்டா பையன் இவர்கிட்ட என்னமோ நல்லா தாங்க பேசுறான். அப்புறம் அப்படி இப்படின்னு பையனும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுறான். இதுக்கப்புறம் இவங்க வீட்டுல இருக்க ஒரு ஒரு இடத்துக்கும் க்ளோஸ் அப் வைக்கிறாங்க. அதே ஹாரர் பேக்ரவுண்ட் தீமோட கூடவே ஒரு போன் ரிங் ஆயிட்டு இருக்க சவுண்டும் கேக்குது. போன் வரது ஹீரோவுக்கு, பண்றது ஹீரோயின். காலையில நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு வேலை கிளம்பி வந்துட்டேன், உங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்தனே, சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஹீரோயின் இவர்கிட்டயும் அன்பா தான் பேசுறா. காலையில ஹீரோயின் பேசுறப்போ பையன் கோவப்பட்டான்ல, பையன் கோவப்பட்டதை விட பத்து மடங்கு அதிகமா ஹீரோவுக்கு கோவம் வருது. இதை கேட்க தான் ஃபோன் பண்ணியா, எல்லாம் எங்களுக்கு தெரியும், மவுத்த முட்டு போனை வைடி அப்படின்னு வந்த கோவத்துக்கு கையில இருந்த போனை ஜன்னல் வழியா தூக்கி அடிக்க ஜன்னல் கண்ணாடி எல்லாம் சில்லு விட்டுருது. ஆக அப்பா பையன் ரெண்டு பேருக்கும் அம்மா மேல கோவம். ஹீரோயின் பெருசா என்னமோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கா. எப்படியோ இவகிட்ட கோவப்பட்டு நம்ம போனு போச்சு அப்படின்னு ஹீரோ கீழே விழுந்த போனை பரிதாபமா பாத்துட்டு இருக்க, அப்ப இவங்க வீட்டு ரூஃப்ல காலையில ஹீரோயின் அவளோட ஃபேவரட் காஃபி கப்பு காணோம் தேடிட்டு இருந்தால, அது என்னடான்னா அங்க இருக்கு. ஹீரோ ரூஃபுக்கு போய் கப்பை எடுக்க அதுல சிகரெட் பட்டெல்லாம் இருக்கு. ஹீரோ பையன் திருடுத மச்சிருக்கான். இந்த வேர்ல்டு ஃபர்ஸ்ட் வெண்ணெல்லாம் எங்க திருந்த போகுது, எக்கேடாச்சு கேட்டு நாசமா போட்டோம், நம்ம வேலையை பார்ப்போம்னு ஹீரோ ஸ்டேஷன் வந்ததுமே ஓப்பனிங்ல ஒரு பையன் அந்த இடத்துல பறந்தான்ல, அவன் அதோட காணாம போயிட்டான். சீஃப் அந்த கேஸை ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. இவன் ஒருத்தவன் மட்டும் இல்லைங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாலதான் வேற ஒரு பையன் காணாம போனான். இது ரெண்டாவது பையன். ரெண்டு பேருக்குமே என்ன ஆச்சுன்னு தெரியல. கேஸ்ல ஹீரோ மட்டும் இல்ல, இவரோட பார்ட்னரா ஒரு சீனியரும் சேர்ந்து ரெண்டு பேரும் கேஸை விசாரிக்க போறாங்க. இந்த கேப்ல வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த ஹீரோயின் கிச்சனுக்கு போறா. கிச்சன்ல ஒரு டிராயர் திறந்தே இருக்கு. டிராயர்ல முழுக்க முழுக்க சில்வர் ஸ்பூன் எல்லாம் இருந்துச்சு. இப்ப என்னடான்னா வச்சிருந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூனை கூட காணோம். எங்கன்னு தேடிட்டு இருக்கும் போதே மேல யாரோ ஹம்மிங் பண்ற மாதிரி ஒரு சவுண்டு. பயத்தோட ஹீரோயின் மேல போனதும் அங்க காட்டு குரங்கு மாதிரி இருந்த ஒரு உருவம் ஹீரோயினை பயமுறுத்துது. யாரும் இல்ல, ஹீரோ போனை தூக்கி போட்டதுல கண்ணாடி உடைஞ்சது இல்ல, அதை ரிப்பேர் பண்ண வந்த ஆள் தான். எருமை ஏன்டா எதிரில் வந்து பயமுறுத்துற, வேலை முடிஞ்சிச்சு இல்ல கிளம்பு நீ அப்படின்னு ஹீரோயின் அவனை வாசல் கிட்ட கூட்டிட்டு வர, அப்ப ஹீரோயினுக்கு ஒரு சந்தேகம். ஆமா கதவு மூடி இருந்துச்சு, நீ எப்படி உள்ள வந்த, யார் உன்னை உள்ள விட்டதுன்னு கேக்குறா. உங்க குழந்தை தாங்க கதவை திறந்து விட்டுச்சு, நல்லா அமைதியான பொண்ணு, பொண்ணை நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு போற போக்குல பொண்ணுன்னு சொல்லி அவன் ஒரு ட்விஸ்ட கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கான். பொண்ணா, எனக்கு எதிரா பொண்ணு அப்படின்னு ஹீரோயின் ஜர்க்காகி நிக்க, அப்படியே அந்த பக்கம் ஹீரோவும் சீனியரும் பையன் எந்த இடத்துல காணாம போனானோ அங்க இவங்க டீமோட சர்ச்சிங் ஆரம்பிக்கிறாங்க. சர்ச்சிங்ல ஒரு பூதாகரமான விஷயம் கிடைக்குது. கிடைச்ச பொருள் என்னமோ சின்னதுதான், பச்சை கலர் ஹேண்டில் வச்ச ஒரு சின்ன கத்தி. கத்திக்கு பின்னணியில இருக்க கதை தாங்க பயங்கரமான ஒண்ணு. கத்திய பார்த்ததும் சீனியருக்கு அல்லுனா அல்லு, அப்படி ஒரு அல்லு. தனியா ஓரமா போய் நின்னுறாரு. ஏஞ்சி என்னாச்சுன்னு ஹீரோ போய் கேட்கும்போது, டேய் உனக்கு ஞாபகம் இல்ல, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு குழந்தைகளை கொல்லும் சீரியல் கில்லர் இருந்தானே, இப்படிதானே பசங்களை கடத்தி கொலை பண்ணிட்டு கொலை பண்ண பசங்களோட கையில இதே மாதிரி பச்சை கலர் ஹேண்டில் இருக்க கத்தியை வச்சுட்டு போவான். அதே கத்தி இப்போ இந்த பையன் காணாம போன இடத்துல இருக்க போய் தானே எனக்கு பயமா இருக்கு. ஆனா அவன் வெளியே இல்லையே, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டதே நான் தான், இன்னமும் அவன் ஜெயில தான் இருக்கான். அப்படி இருக்கப்போ அவன் யூஸ் பண்ற கத்தி இங்க இருக்குன்னா எனக்கு மண்டை காயுதுடா அப்படின்னு சீனியர் பேசிட்டு இருக்க, இந்த பக்கம் ஹீரோயினோட வீட்டுல நைட்டு ஹீரோயினும் அவ பையனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப காலையில ஒர்க் பண்ண ஒருத்தவன் வீட்டுக்கு வந்தான். கதவை யாரா திறந்து விட்டதுன்னு கேட்டப்போ ஒரு பொண்ணு திறந்து விட்டுச்சுன்னு சொன்னான்ல, நம்ம பையன் பொண்ணு எதையும் கூட்டிட்டு வந்திருப்பானோன்னு அதை பத்தி பையன் கிட்ட விசாரிச்சா மறுபடியும் அவன் பேய் மாதிரி கத்துறான். என்னன்னா ஒன்ன மாதிரி நினைச்சியா, யாரு கிடைப்பா யாரு கிடைப்பான்னு அலையறதுக்கு, அப்படின்னு அவன் அந்த மேட்டரை சொன்னதுக்கு அப்புறம் தாங்க பிரச்சனையே நமக்கு தெரியுது. ஹீரோயின் கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றதுக்கு அப்புறமும் இப்ப ரீசெண்டா யார் கூடவோ அஃபைர்ல இருந்திருக்கா. அதுதான் பிரச்சனை. அந்த கோவத்துல பையன் கத்திட்டு போனதும் ஹீரோயின் இந்த டென்ஷன்ல கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்க அப்ப சடனா ஹால்ல இருந்த டிவி தானா ஆன் ஆகி கடைசியா காணாம போன பையனை பத்தின நியூஸ் ஒன்னு ஓடிட்டு இருக்கு. ஹீரோயினுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் உயிரே இல்ல. சரின்னு போய் ரிமோட் எடுத்து டிவி ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு ஸ்டெப்பு தாங்க எடுத்து வைக்கிறா. திரும்ப ஆஃப் பண்ண டிவி தானா ஆன் ஆகுது. என்னன்னு பாக்குறதுக்குள்ள ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறாரு. ஹீரோயின் இந்த டாபிக்கையே மறந்துடுறா. வந்த ஹீரோ கிட்டையும் சொல்றா, காலையில ஒர்க் பண்ண ஒருத்தவன் வந்தான், எப்படிரா உள்ள வந்தான்னு கேட்டதுக்கு ஒரு பொண்ணு தான் கதவை திறந்து விட்டுச்சுன்னு சொன்னான். அப்புறம் கிச்சன்ல நான் வச்சிருந்த சில்வர் ஸ்பூன்ல எதையுமே காணோம், அவன் தான் திருடிட்டு போயிருப்பானோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் கதை கதையா சொல்லியும், அடி அமிஞ்சிக்கிற அமீபா என்னத்தையாவது லூசு மாதிரி உளறிட்டு இருக்காதடி, நவுரி நான் படுக்க போறேன் அப்படின்னு ஹீரோ எதையும் கண்டுக்காம மேல பெட்ரூமுக்கு நடந்து போக மேல படிக்கட்டு ஏற இடத்துக்கு பக்கத்துல இவங்க ஃபேமிலி போட்டோஸா மாட்டி வச்சிருப்பாங்க. லைனா மாட்டி வச்சிருந்த போட்டோ பிரேம்ல ஒரு பிரேம்ல இருந்த போட்டோவை மட்டும் காணோம். எப்படி ஹீரோயின் ஒரு விஷயத்த அசால்ட்டா விட்டாலோ அப்படிதான் ஹீரோவும் போட்டோவை காணோம். சரி பரவாயில்லன்னு பார்த்துட்டு பாத்ரூம் போனவரு டப்பால இருந்து ஒரு மாத்திரை எடுத்து வாயில போட்டுட்டு எதர்ச்சியா சைட்ல திரும்பினா அங்க அரை போதையில ஒரு எலி குட்டி சுத்திட்டு இருக்கு. அது பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு கண்ணுல பட்ட இடத்துக்கு போக, தம்பி எங்கப்பா போற நீ பாட்டுக்கு, செத்த இங்க வாயேன் அப்படின்னு ஹீரோவும் எலிக்கு பின்னாலேயே போறாரு. நேரா எலி போறது இவர் பையனோட ரூமுக்கு. அது ஒரு கபோர்டுக்குள்ள ஓடி ஒளிஞ்சுக்குது. எலியை பிடிக்க ஹீரோவும் பின்னாலேயே கபோர்டுக்குள்ள போனா ஹீரோ கபோர்டுக்குள்ள போனதுமே டபக்குன்னு கபோர்டு கதவை யாரோ சாத்துறாங்க. உள்ள இருந்து பார்க்கும்போது வெளியே யாரோ நிக்கிற மாதிரி அவங்க நிழல்லாம் கிளியர் கட்டா தெரியுது. ஹீரோ அவரோட பையன் தான் இப்படி விளையாடுறான்னு நினைச்சுக்கிட்டு, தம்புடோ இது விளையாடுறதுக்கான நேரம் இல்ல, அப்பா செம்ம கான்ல இருக்கேன், மரியாதையா கதவை திறந்துரு அப்படின்னு ஹீரோ சில நிமிஷமா கத்தியும் கதவை போட்டு உடைச்சும் வெளியே நிக்கிற உருவம் அப்படியே தான் இருக்கு. கதவு திறந்த பாடு இல்ல. இப்ப நீ கதவை திறக்கிறியா இல்லையாடா அப்படின்னு ஹீரோ கோவத்தோட உச்சிக்கு போனதும் கதவு ஓபன் ஆகுது. பட் கதவை திறக்கிறது ஹீரோவோட பையன் இல்ல, ஹீரோயின். பையன் எங்கன்னு கேட்டா அவன் எப்பவோ வெளியே போயிட்டு தான் ஹீரோயின் சொல்றா. இதையுமே ஹீரோ பெருசா எடுத்துக்கலங்க. இப்ப கபோர்டுக்குள்ள போன எலி இவங்க வீட்டுல வளர்க்குற எலி தான். சோ ஹீரோயின் திரும்ப அதை எடுத்துட்டு போயிட்டு குண்டுக்குள்ள வைக்கிறப்போ அந்த இடத்துக்கு ஹீரோ வர ஹீரோயின் தெரியாம பண்ண தப்புக்காக ஹீரோ கிட்ட எவ்வளவோ சாரி கேக்குறா. ஹீரோவோட மனசு இறங்கல. இவங்களுக்குள்ள மனஸ்தாபம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்படியே அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு மட்டும் பையன் ரூம்ல இருந்து சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு, வீடியோ கேம் விளையாடுற மாதிரி. அடுத்த ராத்திரியில இந்த ஆந்தைக்கு என்ன வீடியோ கேம் கேக்குது அப்படின்னு ஹீரோயின் பையன் ரூமுக்கு போனா ரூம்ல பையனே இல்ல. ஆனா வீடியோ கேம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு. கேம் ஆஃப் பண்ணிட்டு பையன் பெட்டுக்கு பக்கத்துல தூக்கி போட்டிருக்க அழுக்கு துணியெல்லாம் எடுக்க ஹீரோயின் கீழே குனிய அப்ப பெட்டுக்கு அடியில யாரோ ஒளிஞ்சிருந்து ஹீரோயினை குறுகுறுன்னு பாக்குற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஹீரோயினும் கீழே குனிஞ்சு அவங்கள பார்க்க போறா. அதுக்குள்ள பையன் ரூமுக்குள்ள வந்துடுறான். இருந்தும் ஹீரோயின் கீழே குனிறா. ஆனா அங்க ஆள் யாரும் இல்ல. வித்தியாசமான மாஸ்க் போட்ட ஒரு பொம்மை தான் இருக்கு. என்னன்னு தெளிவா பாக்குறதுக்குள்ள, மா எனக்கு டைம் ஆயிடுச்சுமா, யார் ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க, வெளியே போன்னு பையன் சொன்னதுனால ஹீரோயின் போயிடுறாளா. இது முடிஞ்சு இன்னொரு பக்கம் ஹீரோ அவரோட ரூம்ல தூங்கிட்டு இருக்கப்போ அவர் போத்திருந்த பெட்ஷீட்டை யாரோ இழுக்கிறாங்க. காலையில ஹீரோ கண்ணை முழிச்சா பெட்டெல்லாம் யூரினா இருக்கு. அப்பவே இந்த ஆள் யோசிக்க வேணாம், எருமைக்கடா வயசுல நம்மளடா யூரின் போயிருக்க போறோம், என்னமோ ஒண்ணு ஆயிருக்குன்னு யோசிக்கல. பெட்டை வாஷிங் மிஷின்ல போட்டுட்டு வேலைக்கு வந்துடுறாரு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால குழந்தைகளை கொலை பண்ற ஒரு சீரியல் கில்லர் சீனியர் கையில மாட்டினான்ல, இன்னமும் அவன் ஜெயில தான் இருக்கான். அப்ப அவன் கொலை பண்ண அதே பேட்டர்ன்ல இப்போ ஒரு பையன் காணாம போனதும் அவன் அவனோட லாயரை வச்சு ஒரே போடா போட்டுறான். நீங்க எந்த கேஸுக்காக என்ன அரெஸ்ட் பண்ணீங்களோ அந்த கொலையெல்லாம் நான் பண்ணவே இல்லைங்க, நான் ஒரு நிரபராதி, உண்மையான கொலைகாரன் வெளியே இருக்கான், அவன் தான் இப்போ புதுசா திரும்பவும் கொலை பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படின்னு இதை சீஃப் சொல்ல, இதெல்லாம் என்னங்க நியாயம், அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியல, நல்லா புண்ணிய ஸ்தலத்துல புள்ள பிடிக்கிற மாதிரி இருந்துகிட்டு இவன் தாங்க அந்த கொலையெல்லாம் பண்ணா. அந்த டைம்ல காணாம போன பசங்க போட்டிருந்த துணிங்க, கொலை பண்ணிட்டு கிரைம் சீன்ல பச்சை கலர் ஹேண்டில் இருக்க கத்தியை வச்சுட்டு போனான்ல, அதே மாதிரி ஏகப்பட்ட கத்திகள் இதெல்லாம் அவன் வீட்டுல கிடைச்சி அதை ஆதாரமா வச்சுதான் அவனை அரெஸ்டே பண்ணோம். இப்ப அவனை காப்பி அடிச்சு யாரோ ஒருத்தவங்க கொலை பண்றாங்கன்னதும் இதை சாக்கா வச்சு நேக்கா தப்பிச்சிடலான்னு பாக்குறானா அப்படின்னு சீனியர் சொல்லவே, நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம சட்டப்படி தான் மூவ் பண்ணி ஆகணும். அவன் லாயர் ஒரு கேஸை போட்டாரு, அதான் அந்த டைம்ல கில்லர் கிட்ட இருந்து ரெண்டு பசங்க தப்பிச்சாங்க. சீனியர் நீங்க கூட ரெண்டு பேரையும் இன்டர்வியூ பண்ணீங்களே, இப்ப அந்த பசங்க எங்க இருக்காங்கன்னு தேட சொல்லிருக்கேன், மறுபடியும் நீங்க ஒரு தடவை அவங்கள்ட்ட போய் விசாரிங்க, நமக்கு உண்மை எதுன்னு தெரிய வரும் அப்படின்னு சீஃப் சொல்லி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால தப்பிச்ச ரெண்டு பசங்கள்ல ஒரு பையன் தான் இப்ப எங்க இருக்கான்னு தெரியுது. சீஃபும் சீனியரும் அவனை மீட் பண்ண போக அவன் மூஞ்செல்லாம் எரிஞ்சு ஆளே பார்க்க ஒரு மாதிரி கோரமா இருக்கான். அப்பா அம்மா முகத்தை கூட பாக்குறது இல்ல. வீட்டு பேக் சைட்ல இத்தனை வருஷமா தனிமையிலேயே தான் அவனோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கான். அவன் கில்லர் கிட்ட இருந்து தப்பிச்ச டைமிங்ல சீனியர் அவன்கிட்ட பேசியிருக்காரு, நான் தான் பாது என்ன ஞாபகம் இல்ல அப்படின்னு. இப்ப சீனியர் அவன்கிட்ட போய் பேச்ச கொடுத்தா அவனுக்கு இன்னமும் கில்லர் மேல இருந்த பயம் போல. சோ வந்த சீனியர் கிட்ட மூஞ்சி கொடுத்து சரியா பேசாம மரண ஓலம் கேக்குற மாதிரி கத்துனதும் ஹீரோலாம் மிரண்டுடுறாரு. ஆக ஒருத்தவன் பேச தயாரா இல்ல, இன்னொருத்தவன் எங்க இருக்கானே தெரியல. அதனால பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால ரெண்டு பசங்களையும் விசாரிக்கிறப்போ அவங்க சொன்னதெல்லாம் ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. ஹீரோ அந்த ஆடியோவை கேக்குறாரு. ஃபர்ஸ்ட் கில்லர் இந்த ரெண்டு பசங்கள்ட்டையும் வந்து, உங்க ரெண்டு பேரையும் எனக்கு நல்லா தெரியும்டா தம்பி, நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் காட்டவா, என் கூட வாங்கன்னு ஆசை வார்த்தையை காட்டி ரெண்டு பேரையும் ஏதோ ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருந்திருக்கான். அங்க இருந்து தான் பசங்க தப்பிச்சிருக்கானுங்க. திரும்ப அந்த இடத்த காட்டுங்கடான்னு கேட்டு பசங்க சொன்ன இடத்துக்கு போனா அப்படி ஒரு இடமே அங்க இல்ல. அப்புறம் கிடைக்கிற சின்ன சின்ன க்ளூவை வச்சு ஒரிஜினல் கில்லரை பிடிச்சி ஜெயில போட்டாங்க. இப்ப அதை காப்பி அடிச்சு எந்த மூதேவி வயித்தெரிச்சல வாங்கி கொட்டிக்குதோ தெரியல. இப்படி விசாரணை போயிட்டு இருக்க அதே டைம் ஹீரோயின் வீட்டு வாசலுக்கு புதுசா எவனோ ஒருத்தன் வந்து நிக்கிறான். ஹீரோயின் கல்யாணம் ஆகியும் யார் கூடவோ கள்ளக்காதல்ல இருந்தால அவன் தான் இவன். தெரியாம நம்ம இவன் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டோம், அதுக்கே இப்ப வரைக்கும் நம்ம புருஷனும் நம்ம புள்ளையும் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டானுங்க. இனிமேல் இவன் சங்கார்த்தமே வேணான்னு ஹீரோயின் நினைச்சிட்டு இருந்தா. இப்போன்னு பார்த்துதான் இவன் இங்க வந்து, என்ன செல்லம் என்கிட்ட பேசவே மாட்ற, ஏதாச்சும் பிரச்சனையா, எதுவா இருந்தாலும் சொல்லு செல்லம், பேசி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஒட்டு போட பார்த்ததும், டேய் முக்கா வேக்காட்டு முட்டை கலக்கி என் குடும்பத்துல கலக்கத்தை ஏற்படுத்தாம விடவே மாட்டியாடா நீ, நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சுடா, சொன்னா கேளு, நீ கிளம்புன்னு ஹீரோயின் பேசிட்டு இருக்கப்போ அந்தரத்துல இருந்து பறந்து வந்த ஒரு காஃபி கப்பு பட்டார்னு இவன் மண்டையிலே அடிக்குது. மேல இருக்கிறது ஹீரோயினோட பையன் தான். சோ அவன் தான் கோவத்துல இவன் அடிச்சதா ஹீரோயின் நினைச்சிட்டு இருக்கா. திரும்ப இவனை வீட்டுக்குள்ள போனா கொல்லையே நடக்கும்ல, நம்ம உள்ள போவேனா, வா பார்க்கிங் கராஜுக்கு போவோம், கொஞ்ச நேரம் நீ அங்கேயே இரு, நான் என் பையனை ஸ்கூல்ல விட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ நானும் ஹாஸ்பிட்டல் போவோம் சரியா அப்படின்னு பஞ்சரான இடத்துக்கு லைட்டா டிஞ்சரை போட்டுட்டு ஹீரோயின் வீட்டுக்குள்ள வரத்துக்குள்ள ஆல்ரெடி வீட்டுக்குள்ள இருக்க ஹீரோயினோட பையன் நடந்தது எதுவுமே தெரியாம பல்லு விளக்கிட்டு இருக்கான். அப்ப இவனோட ரூமுக்கு மேல குசு குசுன்னு ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது. மேல போனா ஆள் யாருமே இல்ல. அடுத்து இவனை ஸ்கூல்ல டிராப் பண்ண பையனோட கார்ல ஏறி கிளம்புன ஹீரோயின் நம்ம பையன் தான் கள்ளக்காதலனை அடிச்சான்னு நினைச்சுக்கிட்டு ஏன்டா தம்பி இந்த மாதிரி பண்ணன்னு அவன்கிட்ட கேட்கறதுக்குள்ள கடைசியா காணாம போனால ஒரு பையன், கேஸை விசாரிக்கிறது ஹீரோ தானே, சோ கேஸ்ல ஏதாச்சும் முன்னேற்றம் இருக்கான்னு கேட்கறதுக்கு அந்த பையனோட அம்மா வந்து ஹீரோயின் கிட்ட பேசி டாபிக்கை டைவர்ட் பண்ணிடுறாங்க. ஹீரோயின் அதை பத்தி கேட்காமலே பையனை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போக இந்த டைமிங்ல கராஜ்ல இருந்த கள்ள காதலன் ரத்தம் ஓவரா வருது, துடைக்க வேற ஏதாச்சும் துணி இருக்கான்னு பார்க்க அங்க இருந்த ஒரு கபோர்டை திறக்கிறான். அப்ப அவனுக்கு பின்பக்கமா வந்த யாரோ ஒருத்தவங்க ஒரு கட்டையால அடிச்சு அவன் மண்டையை பொளக்குறாங்க. அதோட ஹீரோவை காட்ட ஹீரோ சீனியர் ரெண்டு பேரும் பையன் காணாம போன இடத்துக்கு போய் அங்க இன்னும் டீப்பா சர்ச் பண்றப்போ ஒரு மரத்துல கயிறு ஒண்ணு கட்டியிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சோ சைக்கிள் ஓட்டிட்டு வந்த பையன் அந்த இடத்துல பறந்தான்ல, அவன் சைக்கிள் இந்த கயிறு மேல பட்டதுனாலதான் பறந்திருக்கான். கிட்னாப்பர் தான் கைத்த கட்டி பிளான் பண்ணி அந்த பையனை விழ வச்சிருக்கான். இது தெரிய வந்ததும் பையனை ஸ்கூல்ல டிராப் பண்ண ஹீரோயின் பார்க்கிங் கராஜுக்கு வந்தா கள்ள காதலன் அங்க ரத்த வெள்ளத்துல மிதந்து செத்து போய் கிடக்குறான். ஹீரோயினுக்கு தலையும் புரியல காலும் புரியல. பாடியை பார்த்ததும் வீட்டுக்கு வந்த ஹீரோ கிட்ட என்ன காப்பாத்துறான்னு போயிட்டு நின்னுடுறா. பார்க்கிங் கராஜுக்கு வந்த ஹீரோ பாடியை பார்த்துட்டு என்ன தாண்டி நடந்துச்சு இங்க, ஆரம்பத்துல இருந்து ஒண்ணு விடாம சொல்லு அப்படின்னு ஹீரோ கேட்டு கள்ளக்காதலன் வீட்டுக்கு வந்து அவனை கராஜில விட்ட வரைக்கும் ஹீரோயின் எல்லா கதையும் சொல்லிட்டு மாடியில நம்ம பையன் தான் இருந்தான், இவனை பார்த்தவனா அவன் கோவம் ஆயிட்டான் போல, காஃபி கப்பால அடிச்சு கபாலத்தை பொளந்துட்டான், ஆனா நான் இவனை விட்டு போறப்போ இந்த நிலைமையில இல்ல, இப்படி எல்லாம் சொல்லி ஹீரோயின் புலம்புனதும் தேவையில்லாத வேலை பார்த்து எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா நீ, நாளைக்கு இந்த விஷயம் வெளியே வந்தா நம்ம பையனுக்கு தான் பிரச்சனை, உனக்காக இல்லைனாலும் அவனை காப்பாத்தவாச்சு நான் என்னமாச்சும் பண்ணி ஆகணும், வந்து பாடியை தூக்குவா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நடந்த கொலையை மறைக்க பாடியை பேக் பண்ணி கார்ல ஏத்திக்கிட்டு ஆள் இல்லாத காட்டுக்கு போய் பாடியை புதைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க பையன் வீட்டுல தனியா இருக்கப்போ அவனோட சோசியல் மீடியாவுக்கு யார்கிட்ட இருந்தோ ஒரு மெசேஜ் வருது. உனக்கு ப்ரோகிங்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டு மெசேஜ் அனுப்புறது யாருன்னே தெரியல. சோ யாரா நீன்னு பையன் கேட்டா மறுபடியும் உனக்கு ப்ரோகிங் தெரியுமான்ற மெசேஜ் தான் வருது. என்ன வார்த்தை தான் அது அப்படின்னு பையன் நெட்ல சர்ச் பண்ணா யாரோ ஒருத்தவங்களோட வீட்டுல அவங்களுக்கே தெரியாம ஒரு மர்ம நபர் வாழ்ந்துட்டு இருந்தா அது பேர் தான் ப்ரோகிங். இத ஒருத்தவன் கேக்குறான்னா அப்போ இவன் வீட்டுல யாரோ ஒருத்தவன் வாழ்ந்துட்டு இருக்கான் தானே அர்த்தம். பையனுக்கு விவரம் தெரியறதுக்குள்ள ஒரு சீன்ல ஹீரோயின் பெட்டுக்கு அடியில வித்தியாசமான மாஸ்க் போட்ட ஒரு பொம்மையை பார்த்தால அதே மாஸ்க் போட்டுட்டு இங்க வந்தவன் பையனை மடகுறான். இங்க சீனை கட் பண்ணா பாடியை புதைச்சிட்டு வீட்டுக்கு வந்த ஹீரோ ஹீரோயின் இவங்களோட பையனை மயக்கமான நிலைமையில பாத் டபுல கட்டி போட்டு வச்சிருக்கிறத பாக்குறாங்க. ஹீரோ பையனை கடத்தின கில்லர் ஒருத்தவனை தேடிட்டு இருக்காருல்ல, அவன் தான் இதெல்லாம் பண்ணா, இன்னமும் அவன் வீட்டுக்குள்ளதான் இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு மயக்கமான இவரோட பையனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு ஹீரோயின் கூட அனுப்பிட்டு கையில துப்பாக்கியோட வீட்டுல இருக்க கில்லரை தேடிட்டு இருக்காரு. அப்போ ஒரு இடத்துல இவங்களோட ஃபேமிலி போட்டோஸ்ல ஹீரோ, ஹீரோயின், இவங்க பையன் மூணு பேரோட கண்ணு, மூக்கு, வாய் இதெல்லாம் வெட்டி மாஸ்க் மேன் ஒரு இடத்துல ஒட்டி வச்சிருக்கான். யாரா இந்த நவீன நட்சத்திரம் ஆம என் வீட்டுக்குள்ள வந்து எனக்கே தண்ணி காட்டுறான், இன்னைக்கு செத்தாண்டா அவன் அப்படின்னு ஹீரோ வீட்டுல கில்லரை தேடிட்டு இருக்கப்போ ஒரு கட்டத்துல கில்லர் ஹீரோவுக்கே தெரியாம ஹீரோவுக்கு பின்பக்கமா வந்து கையில பேட்டோட ஹீரோ கிட்ட நெருங்குறான். அங்க சீனை கட் பண்ணி இவ்வளோ நேரமா நம்ம பார்த்தோம்ல ஒரு படம், அதை அப்படியே வேற ஒரு கண்ணோட்டத்துல நம்ம காட்டுறாங்க. அந்த கண்ணோட்டத்தை பாத்தீங்கன்னா இவ்வளோ நேரமா நடந்துட்டு இருந்த ட்விஸ்ட் என்னன்றது உங்களுக்கே புரியும். மதிய நேரங்க, ஹீரோ வீட்டுல இருந்து ஒரு கார் கிளம்புது. கார் கிளம்புற வரைக்கும் ஆப்போசிட்ல வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு முன்னால வேற யாரோ ஒரு ஆள் நின்னு கேமரால எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. கார் கிளம்பி வீட்டுல யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் கராஜ் கதவு மூடுறதுக்கு முன்னால பொண்ணு பையன் ரெண்டு பேரும் ஹீரோவோட வீட்டுக்குள்ள போறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நம்ம ப்ரோகிங்ன்ற ஒரு வார்த்தையை பார்த்திருந்தோம் இல்லையா, அதை உண்மையாகவே பண்ணி அதை டாக்குமெண்ட்ரியா ரெடி பண்றது தான் இந்த பொண்ணோட திட்டம். அதுக்கு தான் ஹீரோவோட வீட்டை சூஸ் பண்ணிருக்கா. கேமராமேன் ஒருத்தன் வேணுமேன்னு ஒரு பையனையும் கூட்டிட்டு வந்திருக்கா. கையோட வித்தியாசமான மாஸ்க் எடுத்துட்டு வந்தது அந்த கேமராமேன் தான். சோ இவங்க திட்டப்படி இப்ப வீட்டுல யாரும் இல்ல, ஆனா வருவாங்கல்ல வீட்டு சொந்தக்காரங்க. வீட்டுக்கே வந்தாலும் நாலுல இருந்து அஞ்சு நாள் அவங்களுக்கே தெரியாம இந்த வீட்டுல வாழ்ந்து காட்டி அதை வீடியோவா எடுத்து டாக்குமெண்ட்ரியா பண்ணணும். வீட்டுக்கு மேல கெஸ்ட் ரூமுக்கு போனா அங்க இருக்க தூசி துருமெல்லாம் பார்க்கும் போதே வீட்டாளுங்க இங்க வரவே மாட்டாங்கன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதையும் மீறி வந்தாலும் ஒளியறதுக்கு இங்கேயே சீக்கிரட்டான ஒரு இடமும் இருக்கு. சோ அங்கேயே தங்கலாம்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோவோட ஃபேமிலி வீட்டுக்கு வந்துருச்சு. சீக்கிரட் ரூம்ல ஒளிஞ்சு கேமரா எடுத்துட்டு இருந்த பொண்ணு எங்கடா நம்ம கூட வந்த பையனை காணாமே அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா அவன் ரூஃப்ல உட்காந்து தம் அடிச்சிட்டு இருந்திருக்கான். அதுவும் ஹீரோயினோட ஃபேவரட்டான காஃபி கப் ஒண்ணு இருந்துச்சு. காஃபி கப்பா பக்கத்துல வச்சுக்கிட்டு அதுலதான் ஆஷை தட்டிட்டு இருக்கான். டேய் டேய் முண்டகலப்ப என்னடா பண்ற, வீட்டாளுங்களுக்கு தெரியாம வீட்டுக்குள்ள ரகசியமா ஒளிஞ்சிருக்கிறது தாண்டா நம்ம குறிக்கோள், நீ பண்றதெல்லாம் பார்த்தா மாட்டி விட்டுருவ போலயே வாடான்னு அவனை கூப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே பொண்ணு சீக்கிரட் ரூம்ல தூங்கிடுறா. பையன் சும்மாவா இருக்கான்றீங்க, கேமராவை எடுத்துக்கிட்டு நைட்டு நேரத்துல வீட்டுல எல்லா இடத்துலயும் அலையிறான். ஓப்பனிங்ல பையன் காணாம போனதும் இந்த வீட்டுக்குள்ள யாரோ ரூம் ரூமா போய் திருட்டுத்தனமா பாத்துட்டு இருந்தாங்களே இவன் தான். நைட்டு முடிஞ்சு காலையில ஹீரோ சோஃபால தூங்கிட்டு இருந்தாரு. ஹீரோயினும் பையனும் கிச்சன்ல பேசிட்டு இருந்தாங்க. அதே டைம் புதுசா வந்த பொண்ணும் பையனும் மேல கெஸ்ட் ரூம்ல இருந்திருக்காங்க. அப்ப பொண்ணு பையன் கிட்ட சொல்றா, இங்க பாரு இவனே, நீ பாட்டுக்கு சும்மா எல்லா இடத்துலயும் ஒலாத்துறது தம் அடிக்கிறது இந்த வேலைலாம் வச்சுக்காத, வீட்டாளுங்களுக்கு தெரிஞ்சிட்டா பிரச்சனை ஆயிடும், நம்மள தூக்கி ஜெயில போட்டுருவாங்க, சொல்றத புரிஞ்சுக்கோன்னு பொண்ணு அட்வைஸ் பண்ணா, அட எதுவுமே பண்ணாம சும்மாவே வீட்டுக்குள்ள இருந்தா இன்னாதான் கிக்கு அப்படின்னு பையன் மறுத்து பேச, ஐயையோ உன்ன தெரியாம கூட்டிட்டு வந்துட்டோம் போலயே, சத்த சும்மாடுறா டேய் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே வேலைக்கு போன ஹீரோயின் ஹீரோவுக்கு போனை போடுறா. கோவத்துல ஹீரோ போனை ஜன்னல் வழியா வெளியே தூக்கி அடிக்கிறாரு. கீழே விழுந்த போனை பாக்குறப்போ ரூஃப்ல இருந்த காஃபி கப், அதான் நேத்து நைட்டு பையன் தம் அடிக்கிறப்போ ஆஷ் தட்டுறதுக்கு காஃபி கப்பை வச்சிருந்தானே அதை அங்கேயே வச்சுட்டான். அது கண்ணில் பட்டிருக்கு. அதை எடுக்கிறதுக்கு மேல கெஸ்ட் ரூமுக்கு தான் வந்துட்டு இருக்காரு. சவுண்டு கேட்டதும் பொண்ணும் பையனும் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஹீரோவுக்கும் இவங்க ஒளிஞ்சிருக்கிறது தெரியல. காஃபி கப்பை எடுத்துக்கிட்டு போயிட்டாரா. இதுக்கப்புறம் புதுசா வந்த பொண்ணு இவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் கீழே இருக்க பார்க்கிங் கராஜ்ல வச்சிடுறா. இப்போதைக்கு வீட்டுல யாரும் இல்ல. ஹீரோ ஹீரோயின் வேலைக்கு போயிட்டாங்க, பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான். சோ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சுதந்திரமா சுத்திட்டு இருக்காங்க. இன்னமுமேங்க புதுசா வந்த பையனுக்கு இந்த வீட்டு ஆளுங்களை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி பயமுறுத்தணும், அதுலதான் ஃபன் இருக்குன்ற ஆசை இருந்துகிட்டே இருக்கு. பட் இவன் அதை சொல்றப்போலாம் அதெல்லாம் பண்ணவே கூடாதுன்னு பொண்ணு மறுத்துக்கிட்டே இருக்கா. இந்த டைம் தான் மேல உடஞ்ச கண்ணாடியை ரிப்பேர் பண்ண வந்த ஒர்க்மேன் வெளியே இருந்தே வீட்டுக்குள்ள இருந்த பொண்ணை பார்த்துட்டு கதவை திறமான்னு கூப்பிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியாது இல்ல வீட்டுக்குள்ள யார் யார் இருக்காங்க, இவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்களா இல்லையான்னு. ஒன்னும் பிரச்சனை இல்ல, போய் கதவை தொற பாத்துக்கலாம் அப்படின்னு பையன் கொடுத்த தைரியத்தை வச்சு பொண்ணு கதவை திறக்க போக அதுக்குள்ள கிச்சன்ல இருந்த பையன் டிராயர்ல இருக்க சில்வர் ஸ்பூன் எல்லாத்தையும் தூக்கிட்டான், சும்மா வீட்டு ஆளுங்கள அலைய விடுறதுக்கு. அதுக்கப்புறம் ஹீரோயின் வீட்டுக்கு வந்து ஒர்க்மேனை பேசி அனுப்பிட்டா. நல்ல வேலை நம்ம மாட்டிக்கலன்னு பொண்ணுக்கு ஒரு பெருமூச்சு. பட் இன்னமும் நல்லா ஓஷன்ல விட வேண்டிய ஓட்ட ஓலப்பாய் மாதிரி இருக்கானே பையன், அவன் திருந்தின பாடு இல்ல. பூனை தூக்குனதுக்கே ஹீரோயின் யார் யார்கிட்டயோ அதை கேட்டு பதறிட்டா. இன்னமும் நிறைய பண்ணா நல்லா இருக்குமே. என்ன இந்த பொண்ணு தெளிவா இருக்க வரைக்கும் நம்மள எதுவும் பண்ண விடாம குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பா, இவளை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஆகணும்னு ஹீரோ பாத்ரூம்ல ஒரு டப்பா மாத்திரையை போடுவாரு. எந்த மாத்திரையா இருந்தாலும் சரி, ஒன்னு போட்டா கரெக்டா இருக்கும், அதையே நாலஞ்சு போட்டா கிருட்டு கிருட்டுன்னு ஆகதானே செய்யும். இவன் அதுல இருந்து ஒரு நாலஞ்சு மாத்திரையை எடுத்து பொண்ணுக்கு கலந்து கொடுத்து அவளை தூங்க வச்சிடறான். இனிமேல் இவனை தடுக்க யாருமே இல்ல. பொண்ணு தூங்குனதுக்கு அப்புறம் படிக்கட்டுக்கு பக்கத்துல லைனா மாட்டி வச்சிருந்த போட்டோஸ்ல ஒரு போட்டோ பிரேம்ல இருக்க போட்டோவை பையன் தூக்கிடுறான். இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த ஹீரோ எங்க இங்க இருந்த ஒரு போட்டோவை காணமேன்னு பாத்துக்கிட்டே பாத்ரூம் போனாரா. அப்ப வீட்டுல இவங்க வளர்த்த எலிய புது பையன் பிடிச்சி ஹீரோவுக்கு முன்னால வச்சுட்டு அது சாப்பிடுற தீனிய ஹீரோ பையனோட ரூமுக்குள்ள இருக்க கபோர்டுக்குள்ள போட்டிருக்கான். சோ எலி தீனியை தேடி போயிருக்கு. பின்னாலேயே ஹீரோவும் கபோர்டுக்குள்ள போயிட்டாரா. கபோர்டுக்குள்ள வச்சு ஹீரோவை லாக் பண்ண கம்முனாட்டியே இவன் தாங்க. உள்ள இருந்து ஹீரோ கத்துறதை கேட்டு இவனுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். அதுக்குள்ளதான் சவுண்ட் கேட்டு மேல ஹீரோயின் வந்துட்டாலே மாட்டிக்க கூடாதுன்னு இவன் பெட்டுக்கு பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். கூடவே இவன் எடுத்துட்டு வந்த மாஸ்க இவனே போட்டுக்கிட்டு ஃபேமிலி நடக்கிறது எதுவும் புரியாம அவஸ்தைப்படுறதை கேட்டுட்டு குஷியா இருந்திருக்கான். இதுக்கு மேல என்ன சொல்றது, ஹீரோ பையனோட ரூம்ல பெட்டுக்கு அடியில மாஸ்க் போட்டு ஒளிஞ்சிருந்ததும் இவன் தான். ஹீரோ தூங்கும் போது அவரோட பெட்ஷீட் இழுத்து அவர் மேல ஒண்ணு கடிச்சதும் இவன் தான். கடைசியா கள்ளக்காதலன் மேல காஃபி கப் விழுந்துச்சுல்ல, அதுக்கு காரணம் கூட ஜி தான். என்ன இவன் அதை வேணும்னு பண்ணல, காஃபி கப்பை பக்கத்துல வச்சுக்கிட்டு ரூஃப்ல உட்காந்து தம் அடிச்சிட்டு இருந்திருக்கான். அப்ப புது பொண்ணு அங்க ஏன்டா உட்காந்துருக்க, யாராச்சும் பாத்திர போறாங்கடா, உள்ள வந்து தொலைடான்னு கூப்பிட்டு இவன் எழுச்சிருக்கும் போது தெரியாம காஃபி கப்பை தட்டி விட்டு அது ஸ்லிப் ஆகி தான் கள்ளக்காதலனோட தலையிலேயே அடிச்சிருக்கு. இதுக்கு மேல இங்க இருக்க ஒரு ஒரு நிமிஷமும் டேஞ்சர்னு புது பொண்ணுக்கு தோணிடுச்சு. உடனே கிளம்பி ஆகணும். ஹீரோயினும் அவ பையனும் கிளம்புனதும் கீழே கராஜில தானே உங்களோட பேக் எல்லாம் வச்சிருக்காங்க, நான் போய் அதை எடுத்துட்டு வந்துடுறேன்னு புது பொண்ணு புது பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்க, இப்படி இவங்க குசு குசுன்னு பேசிக்கிற சவுண்டு தான் கீழே பாத்ரூம்ல பல்லு விளக்கிட்டு இருந்த ஹீரோ பையனுக்கு கேட்டிருக்கு. மேல வந்திருக்கான். ஆனா அதுக்குள்ள இவங்க ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அடுத்து ஹீரோயினும் பையனும் கிளம்பிட்டாங்களா. பேக் எடுக்கலாம்னு புது பொண்ணு கராஜுக்கு போனா அங்க கள்ளக்காதலன் தலையில அடிபட்டு உக்காந்துருக்கான். அட என்னங்கடா நீங்க கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா வைக்கிறீங்க அப்படின்னு புது பொண்ணு அவனை பார்த்து பயந்து அங்கேயே ஒளிஞ்சுக்கிட்டான். அடுத்த கொஞ்ச நேரத்துல கள்ளக்காதலனோட தலையிலேயே யாரோ அடிக்கிறாங்க. நம்ம எல்லாரும் அதை புது பையனை தான் நினைச்சிட்டு இருப்போம். அங்க தாங்க ஒரு பயங்கரமான ட்விஸ்டே. நம்ம நினைக்கிற மாதிரி அடிச்சது புது பையன் இல்ல, நம்ம நினைச்சே பார்க்காத ஹீரோ தான் தடி எடுத்துட்டு வந்து அவன் தலையிலேயே அடிச்சிருக்காரு. ஏன் பொண்டாட்டி கூடவே கள்ளக்காதல் வச்சுக்கிட்டு என்னையே மன உளைச்சலுக்கு ஆளாக்குறியான்னு இத புது பொண்ணு அங்கேயே ஒளிஞ்சிருந்து பாத்துட்டா. ஹீரோ கள்ளக்காதலனோட கதையை முடிச்சுட்டு தான் சீனியரோட சேர்ந்து விசாரணைக்காக பையன் காணாம போன இடமான அந்த காட்டுக்கே போயிருக்காரு.
எவன் எக்கேடாச்சும் கெட்டு போறான், இனிமேலாச்சும் நம்ம கிளம்புவோம் அப்படின்னு புது பொண்ணு பேக் எடுத்துட்டு கிளம்புறதுக்குள்ள ஹீரோயின் அங்க வந்துடுறாளா. முடியலடா எப்பா என்னால டேய் அப்படின்னு புது பொண்ணு திரும்ப அங்கேயே பதுங்கி இருக்க. அடுத்து ஹீரோ வந்து இந்த ஆள் பண்ண கொலைய இவர் பையன் பண்ண மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இவர் என்னத்தை கிரியேட் பண்றது, அதான் ஹீரோயினே ஒத்துக்கிட்டாலே நம்ம பையன் தான் இதை பண்ணான்னு அதையே காரணம் காட்டி பாடியை மறைச்சிடலாம்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பாடியோட கிளம்புனதும் மேல இருக்க புது பையனை கூட்டிக்கிட்டு கிளம்பிடலாம்னு புது பொண்ணு மேல வந்தா இருக்க பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு அவன் ஒரு பிரச்சனை பண்றான் பாருங்க. ரூம்ல தனியா இருந்த ஹீரோவோட பையனை மயக்கமாக்கி அவன் கை கால் ரெண்டையும் மாஸ்க் போட்ட மேனிக்கே கட்டிட்டு இருக்கான். இது சுத்தப்படாது, உடனே போலீஸ்க்கு கால் பண்ணாதான் சரி வரும் அப்படின்னு புது பொண்ணு சொல்லவே ரெண்டு பேருக்குள்ள முட்டிச்சு. இதுல புது பொண்ணு கால் ஸ்லிப் ஆகி படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்து மயக்கமாயிடுறா. அப்புறம் ஹீரோவோட பையனை பாத் டப்ல படுக்க போட்ட புது பையன் புது பொண்ணை தூக்கிட்டு கீழே கராஜுக்கு வந்து அங்க இந்த வீட்டோட இன்னொரு கார் நிக்குது. கார் டிக்கில புது பொண்ணு இவங்க வீட்டுக்குள்ள வரும்போதே ரெக்கார்ட் பண்றதுக்கு ஒரு கேமரா எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அந்த கேமரா ரெண்டையும் போட்டுட்டு இவன் கார் எடுக்க போகும்போது பாடியை புதைக்க போன ஹீரோவும் ஹீரோயினும் காரோட கராஜுக்குள்ள வராங்க. வேற வழி இல்லாம புது பொண்ணை கார்லயே விட்டுட்டு இவன் கராஜில ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறான். அடுத்துதான் ஹீரோ ஹீரோயின் கூட இவரோட பையனை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாரே. பட் அதுக்கப்புறம் ஹீரோ வீட்டுக்குள்ள கில்லரை தேடிட்டு இருக்க மாதிரி தானே நம்ம பார்த்தோம். பட் நடந்தது அது இல்லைங்க. ஹீரோ ஃபேமிலி அனுப்புனதும் எந்த காருக்குள்ள புது பொண்ணு இருக்காளோ அந்த காரை எடுத்துக்கிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்காரு. போற வழியிலேயே உள்ள இருந்த பொண்ணு மயக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சிடுறா. இங்க நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு ட்விஸ்ட். கண்ணை முழிச்சவ கார்ல இருக்க ஹீரோவோட பேக் ஒன்ன பாக்குறா. ஹீரோ கள்ளக்காதலனோட மண்டைய ஒரு பேட்டை வச்சு பொளந்தாரு இல்லையா, இது ஒன்னும் பெரிய ஆச்சரியப்படுற விஷயம் இல்ல. இதைத்தான் புது பொண்ணு ஏற்கனவே பாத்துட்டாலே. இதை தாண்டி பேக்ல அவ பாக்குற இன்னொரு விஷயம் தான் அவளுக்கு தூக்கி வாரி போடுது. படம் ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன பையன் காணாம போனானே, காணா போகும்போது அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தானோ அந்த ட்ரெஸ் பேக்ல இருக்கு. பிளஸ் குழந்தைங்களை கொலை பண்ற சீரியல் கில்லர் கொலை பண்ற பசங்களோட கையில பச்சை கலர் ஹேண்டில் இருக்க கத்திய வச்சிருப்பானே, அந்த மாதிரி ஒரு கத்தியும் உள்ள இருக்குங்க. கொய்யா மக்க அப்ப நல்லா பழம்பெரும் பட்டாப்பட்டி மாதிரி இருக்கான்ல ஹீரோ, இவன் தான் குழந்தைங்களை கடத்தின கிட்னாப்பர். இத பொண்ணு கண்டுபிடிக்கும் போதே ஹீரோ ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு காட்டு பகுதியில காரை நிறுத்திட்டு இறங்கி எங்கேயோ போயிடுறாரு. புது பொண்ணு இவளுக்கு தெரிஞ்ச விஷயத்த போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லும் போது ஃபர்ஸ்ட் ரெண்டு வார்த்தையே சொல்லிடுறா, நான் கிட்னாப்பர் கூட தான் இருக்கேன், எனக்கு கிட்னாப்பர் யாருன்னு தெரியும்னு. அடுத்து அதை யாருன்னு சொல்றதுக்குள்ள மொபைல் சிக்னல் கட் ஆயிடுது. இருந்தும் அங்க போலீஸ்காரங்க இவ மொபைல் சிக்னலை வச்சு இவ லொகேஷன் எங்க இருக்குன்னு ட்ராக் பண்ணிட்டு இருக்க அதுக்குள்ள காட்டுக்குள்ள இருந்த பொண்ணு கொஞ்ச தூரம் நடந்து போனா இவ கண்ணுக்கு முன்னால ஒரு மினி வேன் தெரியுது. அதுக்குள்ள தாங்க கடத்தப்பட்ட ரெண்டு பசங்களும். ஆரம்பத்துல கடத்தப்பட்ட ஒரு பையன், அவனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால இன்னொருத்தவன் கடத்தப்பட்டான்ல, ரெண்டு பசங்களுமே இருக்காங்க. புது பொண்ணு அவங்கள பார்த்து காப்பாத்துறதுக்குள்ள ஹீரோ பேர்ல பதுங்கிட்டு இருந்த வில்லன் புது பொண்ணு மூஞ்சில கவரை போட்டு அவளை மயக்கமாக்கிடுறான். இவளை வச்சு ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டான். பிளான் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பொண்ணை இவனோட கார்லயே ஏத்த கார்ல இருக்க கேமராவும் இவன்கிட்ட மாட்டிக்குது. அதுல இருக்க வீடியோஸை வச்சு இந்த பொண்ணு மட்டும் தனியா இல்ல, இந்த பொண்ணு கூடவே இன்னொரு பையனும் இருந்திருக்கான். கடந்த நாலஞ்சு நாளா இவங்க நம்ம வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்ட வில்லன் புது பொண்ணோட வீட்டுக்கு போய் அவளுக்கு மயக்கம் தெளிஞ்சதும் அவளை நிக்க வச்சு என்ன ஏதுன்னு கூட கேட்கல, ஒரே போடா போட்டுறான் துப்பாக்கியால. அப்புறம் இவங்கிட்ட இருந்த இல்லீகல் துப்பாக்கியால வீட்டு செவுத்துல ரெண்டு மூணு தடவை ஷூட் பண்ணிட்டு அந்த துப்பாக்கிய புது பொண்ணோட கையில வச்சிடறான். இதுக்கப்புறம் புது பையன் எங்க இருக்கான்னு பார்த்து அவனையும் போட்டு தள்ளணும். அப்படி வில்லன் புது பையனை தேடி போறப்பதான் புது பையன் வில்லனுக்கு பின்னால பேட்டோட வந்து கிட்ட நெருங்குறானா. தக்காளி புது பையன் வில்லனை அந்த சிந்தல் ஆக்கிடுவான்னு பார்த்தா எங்க வில்லன் அதுக்குள்ள உசாராயிடுறான். ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை நடக்குது. ஆனா புது பையனுக்கு லக்குனா லக்குங்க. என்னதான் வில்லன் கிட்ட இவன் செம்மடி வாங்கினாலும் சண்டையோட முடிவுல வில்லன் கையில இருந்து தவறி விழுந்த துப்பாக்கி இவன் கையில தான் கிடைக்குது. வேணாண்டா தம்பி, ஒரு போலீஸை ஷூட் பண்ணா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும், ஒழுங்கா துப்பாக்கியை கீழே இறக்கு அப்படின்னு வில்லன் வார்த்தையாலேயே அவனை மடக்க பார்த்தா இவன் கராஜ்ல இருந்து மேல வரும்போதே வில்லன் போட்டு தள்ளின புது பொண்ணை பார்த்துட்டான். அந்த கோவத்துல யோ யோ வாயா முடியா, நல்லா போன மண்டையில விழுந்த போன மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு என்னையே மிரட்ட பாக்குறியா, நீ யாரு என்னென்ன பண்ணன்ற எல்லாம் எனக்கு தெரியும், நீ தானே அந்த பசங்களை கடத்தினது அப்படின்னு புது பையன் கரெக்டா கேட்கவே, நான் இல்லடா தம்புடோ, அந்த ரெண்டு பசங்களையும் கடத்தினது நீயும் புது பொண்ணும் தான். பசங்களை கடத்திருக்கீங்க, அந்த கேஸை விசாரிக்கிற என் வீட்டுல என்ன பயமுறுத்துறதுக்கு நாலு நாளா பதுங்கி இருந்திருக்கீங்க, கடைசியா என்ன போட்டு தள்ளவும் பார்த்திருக்கீங்க, நான் உங்க ரெண்டு பேரோட கதையும் முடிச்சிட்டேன், இப்படிதான் வர போலீஸ்ட்ட சொல்ல போறேன் அப்படின்னு வில்லன் சொல்லி அடுத்த மூவ் பண்றதுக்குள்ளேயே புது பையன் வில்லனை ஷூட் பண்ணிடுறான். இது நடந்துட்டு இருக்க டைம்ல வெளியே போலீஸ்காரங்க வந்துடுறாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள தானே புது பொண்ணு இருக்கா. போலீஸ்காரங்க அவ போன் லொகேஷனை தானே ட்ரேஸ் பண்ணிட்டு வந்தாங்க. சோ வீட்டுக்குள்ள வந்த சீனியர் அங்க வில்லன் செத்து போயிருக்கான், இங்க புது பையன் கையில துப்பாக்கி இருக்கு. இந்த ஆளும் யோசிக்கவே இல்லை, பட்டுன்னு புது பையனை ஷூட் பண்ணிடுறாரு. இந்த இடத்துலதான் நான் இன்ட்ரோல சொன்னல, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்த்திருக்கவே மாட்டோன்னு. அந்த ட்விஸ்ட் புது பையன் இன்னும் சாகல, அரகுற உயிரோட இருக்கான். ஷூட் பண்ணிட்டு சீனியர் அவன் கிட்ட போனதும் சீனியரை ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி சீனியரோட பேரை சொல்றான். எப்படிறான்னு பார்த்தா இதுக்கு முன்னால நம்ம ஒரு சீன்ல பழைய சீரியல் கில்லரை பத்தின ஒரு சின்ன கதையை பார்த்தோம்ல. அவன் நிறைய கொலை பண்ணிருக்கான், ஆனாலும் கடைசியா அவன் கடத்தின ரெண்டு பசங்க கடத்தி வச்சிருந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டாங்கன்னு. அதுல கூட இப்போ ஒரு பையனை கண்டுபிடிச்சு பேசலாம்னு சீனியர் போனாரு. பட் அவன் பேச தயாரா இல்ல. இவங்களை பார்த்ததுமே கத்துக்கத்துன்னு கத்திட்டான். இது வரைக்கும் எங்க இருக்கான்னே தெரியாம இருந்துச்சு அந்த ரெண்டாவது பையன். அவன் வேற யாரும் இல்லைங்க, இந்த புது பையன் தான் அவன். இவனும் இன்னொருத்தவனும் சின்ன பசங்களா இருக்கும்போது, டே உங்க ரெண்டு பேரையும் எனக்கு நல்லா தெரியும்டா, வாங்க நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் காட்டுறேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரையும் ஆசை வார்த்தை காட்டி கடத்துனதே வில்லன் தான். அப்படி பார்த்தா வில்லன் தாங்க உண்மையான சீரியல் கில்லர். அந்த டைம்ல கொலை பண்ணதும் இவன் தான். பண்ற கொலையெல்லாம் பண்ணிட்டு மாட்டிக்க போறோன்னதும் எவிடன்ஸை வேற ஒருத்தன் வீட்டுல வச்சு அவனை மாட்டி விட்டுட்டான். சோ சீனியர் ரெண்டாவது பையனை பார்க்க போன இடத்துல அந்த பையன் கத்துனது கூட அவனை கடத்தின வில்லன் அங்க நிக்கிறான்னு அவனை பார்த்த பயத்துல தான் இருக்கும். ஆக எந்த டிசைன்ல பார்த்தாலும் புது பையன் வில்லனை பார்த்ததுமே சின்ன வயசுல நம்மளை கடத்தினவன் இவன் தான்றதை கண்டுபிடிச்சிருப்பான். கடத்தி நம்மளை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணிருப்பான், அதுல கொஞ்சத்தையாவது இவனை கொடுக்கணும் தான் ஃபேமிலியவே டார்ச்சர் பண்ற மாதிரி பல வேலைகளை பார்த்திருக்கான். எப்படி இருந்துச்சு ட்விஸ்ட்? சீரியஸா இந்த ட்விஸ்ட் நீங்க எதிர்பார்க்கவே இல்லைல்ல. பாத்தீங்களா இல்லையான்ற உண்மையை மட்டும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு வழியா பல நாளா மாட்டாத சீரியல் கில்லர் இன்னைக்கு மாட்டினதோட மட்டும் இல்ல மர்கையாவும் ஆயிட்டான். உயிருக்கு போராடிட்டு இருந்த புது பையனை ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க வந்த ஹீரோயினும் அவ பையனும் வில்லனோட லீலைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படிப்பட்ட ஒருத்தவன் கூடவா இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னு ஸ்டன் ஆகி நிற்கும் போதே படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கான்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.